ஸ்ரீலங்காவின் காலஞ்சென்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சம்பந்தன் இந்த நாட்டின் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் பதவிகளுக்கும் பொருத்தமானவராக இருந்தார் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அனுதாப பிரேரணையில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இலங்கை அரசியல் வரலாற்றில் மறக்க முடியாத சிறந்த ஒரு அரசியல்வாதியாக ரா சம்பந்தன் காணப்பட்டார் என அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வேறு அரசியல்வாதிகளிடமிருந்து மாறுபட்ட ஒருவராக சம்பந்தன் இருந்ததாக சுட்டிக்காட்டினார். அவரின் அரசியல் கொள்கைகளில் நூறு வீதம் இணங்காதவர்களாக இருந்தாலும் அனைவரும் மதிப்பளிக்கும் தலைவராக இருந்ததாக தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பை எவ்வளவு கஷ்டப்பட்டு தயாரித்தாலும் அதனை சர்வஜன வாக்கெடுப்புக்கு விட வேண்டும் என்று சம்பந்தன் கூறுவார் என அவர் தெரிவித்துள்ளார். அவர் உரையாற்றும் போது மனசாட்சிக்கு இணங்கிய பலமான உரையாக இருக்கும் என அவர் சுட்டிக்காட்டினார். அவ்வாறானவர்கள் இன்னும் இருப்பார்களாக இருந்தால் நாடாளுமன்றத்தின் தரம் இன்னும் மேலுயரும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அவர் இந்த நாட்டின் பிரதமர் பதவி மற்றும் ஜனாதிபதி பதவிக்கும் பொருத்தமானவர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்த நாட்டுக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்காவிட்டாலும் அவரின் குணாம்சங்களை கொண்ட தலைவர்கள் அந்த பதவிகளுக்கு செல்ல வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.